அஞ்சு தாரீங்களா? காசு இல்லை, சும்மா தர மாட்டீங்களா? அப்புறம் வரக்குள்ள தாரனே, சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு ரம்புட்டான். ஆ நட்டமாகாத உங்களுக்கு? நட்டமாகுந்தான். அப்படியே நடத்து உடனே தந்த நீங்க அஞ்சு.
எனக்கு அண்ணல்ல உங்களை பார்க்க பழக்கமாக.
ஆ ஆ என்னை பார்க்க வந்து அண்ணா மாதிரி இருக்கு. ஆ அம்மா இல்லை.
அம்மா இல்லை, அப்பா
ஆ ம் ம்
ரெண்டு கல்யாணம்.
ஆ என்னுடைய வந்து ஒரு அன்பளிப்பு சரியாது. வணக்கம். எவ்வளோ எவ்வளோ ரம்புட்டான்?
மூணு வயசு பத்து.
அஞ்சு தாரீங்களா? காசு இல்லை, சும்மா தர மாட்டீங்களா? அப்புறம் வரக்குள்ள தாரனே, சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு ரம்புட்டான். ஆ விளங்கலை.
அடுத்துட்டு போங்க.
அஞ்சு தரீங்களா? அப்புறம் வந்து இதால் வரக்குள்ள தாரன். ஆ எடுத்தான் எடுத்தான். எங்கேருந்து வாங்குற நீங்கள் ரம்புட்டான்? எங்கே கொஞ்சம் கொண்டு வரவங்களா நீங்கள் வெளில போய் வாங்குறதா?
ஏழாவது
ஏறாவூர்லேருந்து கொண்டு வர்றதா? ஆ நாலரைக்கு. பரவாயில்லையா உங்களுக்கு? நான் காசு இல்லை, நான் புறவு சாரன், பரவாயில்லையா?
இப்போ வருவீங்க.
ஆ எப்பன்னு சொன்னால் தெரியல, நான் வார டைமில் வந்து சாரன்.
ஆ
ஆ பரவாயில்லையா?
ஆ
விளங்கலை எனக்கு. பரவாயில்ல தானே?
ஆ
ஆ ம் நட்டமாகாத உங்களுக்கு?
மற்றவங்க
நட்டமாகுந்தான். அப்படியே நடத்து உடனே தந்த நீங்கள் அஞ்சு.
அந்த மாதிரி இருக்குது.
விளங்கல. அண்ணா உங்களோட அண்ணன் மாதிரி இருக்கணா இல்லை ஒரு அண்ணா அப்படி அண்ணா மாதிரி அப்படியா? உங்களோட அண்ணன் மாதிரி இருக்கணா?
ஓ, எனக்கு அண்ணல்ல உங்களை பார்க்க பழக்கமாக.
ஆ ஆ என்னை பார்க்க வந்து அண்ணா மாதிரி இருக்கு.
ஆ ஆ
ஆ சரியா. அஞ்சு தந்திருக்கிறீங்க.
ஆ
நான் வந்த உடனே கேட்ட உடனே வந்து அஞ்சு தூக்கி தந்திருக்கிறீங்க, சரியா? ஆ இது என்னன்னு தெரியுதா? ஆ என்னன்னு தெரியுதா? இது வந்து மைக், சரியா? நான் உங்களை இதால போக்குல பல தடவை வந்து நான் கண்டிருக்கிறேன். அப்போ வந்து என்ன இந்த நிலைமையோட இந்த நிலைமையில நீங்க வந்து இந்த ரம்புட்டான் ஏதோ ஒரு தொழில் வந்து செய்து வந்து நீங்க சாப்பிட்றீங்க தானே?
ஆ
ஆ கிட்ட கொண்டு வாங்களேன். வா வா வா.
ரெண்டு விருப்பம்
ஆ
ஒருத்தரை கையை நீட்டி வாங்குறேன்.
ஆ இங்க கிட்ட வா, கிட்ட வா. ம்
வியாபாரம் பண்ணி தான் நான் இருக்கேன்.
ம் ம் வியாபாரம். இப்ப என்ன சொல்றாருன்னு சொன்னால், இவரு கையை நீட்ட கூட என்ன ஏதோ ஒரு தொழில் செய்து சாப்பிடணும்ண்டு. ம்
அதான் விருப்பம்.
அதுதான் விருப்பம். எந்த இடம் சொந்த இடம்?
ஊரணி.
ஊரணி தானே. இப்ப எத்தனை காலங்களா இப்படி வந்து வியாபாரம் பண்றீங்க? வீட்டுல சும்மா இல்லாம பாருங்களேன். இப்ப நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், வீட்டுல வந்து சும்மா இருப்பாங்க, எனக்கு வந்து ஏழாண்டு ஒரு காரணத்தால. ஆனா வந்து நீங்க எவ்வளவு கஷ்டத்துலயும் ம்
நான் இங்கே வந்து மூன்று வருஷம் போய் தான் இந்த அண்ணனை கேட்டுப்போம்.
மூன்று வருஷமா ம் ம் அப்படி. ம் என்ன காரணம் இப்படி கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்ன? வீட்டுல எத்தனை பேர்?
வீட்டு அம்மா
அம்மா இல்ல. ஆ ம் ம்
அப்பா ரெண்டு கல்யாணம்.
ஆ
அக்கடத்தை இருக்க அக்கறை வீட்டில் இருந்து நான் சொன்னேன், அப்படியெல்லாம் நான் இருக்க விருப்பம் இல்லை.
ம் ஆ இப்ப எங்க இப்ப ஆறு வீட்டுல இருக்கிறீங்க?
அக்கடை வீட்டு
அக்காட வீட்டுல இருக்கிறீங்க. ஆ இப்ப அக்காட வீட்டுல இருந்து இப்ப காலையில இங்க வாரேன், இங்க வந்து வேலை செய்ய. எத்தனை வயது உங்களுக்கு?
எட்டு மணி இருபத்தி ஒன்பது.
இருபத்தொன்பது வயது. இருபத்தொன்பது வயது. ஓகே, பாருங்க. இப்ப என்னன்னு சொன்னால் இப்ப இப்படித்தானே, இப்ப எதிர்ச்சியா வந்து இந்த ரம்புட்டான் வந்து இப்ப கேட்டு நான் எனக்கு வாங்கிட்டு தாங்க, நான் புறவு தாரேன் காசு, இப்ப காசு இல்லைன்னு சொல்ல இப்ப உடனே வந்து எடுத்து தந்தாரு. ஆனா வந்து அவர் கேட்டாரு, எப்ப அடுத்த தரம் வருவீங்க? ஏன்னு சொன்னால் இப்ப இவ்வளவு கஷ்டத்துல அவர் இந்த ரம்புட்டானை வித்து கொண்டிருக்கிறாரு தானே, அவருக்கு முக்கியம் தானே இப்ப என்ன. அதனால அவரு பாருங்களேன், அந்த கேட்ட உடனே அந்த தந்த மனம் ஒன்று இருக்கு தானே. இப்ப யாரும் வந்து இப்படி தர மாட்டாங்க தானே என்ன? ம் உங்க நீங்க தானே ஓனர் இதுக்கு, யாரும் வாங்கி தந்து நீங்க செய்யலாம். நீங்க இப்ப கூலிக்கு இல்லை தானே, நீங்க தான் இப்போ ஓனரா இருக்கிறீங்க.
இல்லை,
ம்
நான் தான் வாங்கினேன்.
நீங்க தான் வாங்குறீங்க. இவ்வளவு போகலாட்டி என்ன செய்வீங்க? போகுதா? இப்ப எப்ப இருந்து இந்த ரம்புட்டான் செய்றீங்க, தொழில் செய்றீங்க?
நேற்று
நேத்து இருந்து. நேத்து இருந்து எவ்வளவு போயிருக்கும்?
ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா என்ன?
ஆ
சரி, ஓகே. இப்ப என்னன்னு சொன்னால அதான் முக்கியமானது என்ன. இப்ப கேட்ட உடனே வந்து ஐஞ்ச வந்து தந்தாரு, அதான் என்ன இந்த மனம் ஒன்று இருக்கு தானே, அந்த தார மனம் ஒன்று இருக்கு தானே, எவ்வளவு கஷ்டத்துலயும் வந்து தூக்கி தாரீங்க. சரி, ஓகே. இந்தாங்களா என்னுடைய வந்து ஒரு அன்பளிப்பு. சரியாது ஏன்னு சொன்னால் இப்ப நான் கேட்ட உடனே நீங்க எடுத்து தந்தீங்க, அதனால என்னுடைய அன்பளிப்பு ஒரு நாள் லாபம் உங்களுக்கு இது.
ஆ ஆ ஆ
சரியா? ஓகேவா? சரி, Thank you.
Thank You.
அதான் இப்போ என்னென்னு சொன்னால் இந்த இடத்த அப்படியே காட்டுங்க, அப்படியே இந்த இடத்த காட்டுங்க, இந்த லொக்கேஷனை. என்னென்னு சொன்னால் இங்கே இதால் போகிறவங்க வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். இப்போ நான் இங்கே வந்திருக்கும் போதும் இந்த ரம்புட்டானுக்கு ஒருவங்க வந்து விலை பேசி கொண்டிருக்கிறாங்க, குறைக்க மாட்டாங்களாண்டு அப்படி வந்து கேட்குறாங்க. நானு அப்படி வந்து கேட்குறாங்க.
ஓ
இப்போ அதனால் அப்படி யாரும் கேட்காதீங்க. பாருங்க, இவருக்கு வந்து ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க. இவர் உழைச்சி சாப்பிடணும்னு ஆசைப்படுறாரு, விலை பேசாதீங்க. இந்த ரம்புட்டான் வந்து நூறுரூவாய்க்கு பத்து, நான் நேற்று வாங்கினா இருநூறுவாய்க்கு வந்து பதினஞ்சு, அப்போ வந்து நூறுரூவாய்க்கு ஏழு அப்படி வருது தானே. சொல்லப்போனால் இவர்கிட்ட வந்து லாபம் தான், அதுலேயும் வந்து விலை பேசி கொண்டிருக்கிறாங்க. அப்படி செய்யாதீங்க, இதுல வாங்குறது லாபம். ஓகே, சந்தோஷம் எனக்கு உங்களுக்கு இந்த இதை செய்தது, எனக்கு இந்த வீடியோ எடுத்தது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். பாருங்க, எதிர்ச்சியா வந்து கேட்டேன் நான் ஐந்து ரம்புட்டான் தாங்கன்று, அப்போ உடனே தூக்கி தந்தாரு. இந்த நல்ல மனசுக்காகத்தான் நான் இப்ப அவர் ஒரு நாள் லாபத்தை வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஒரு என்ன சொல்ல, ஒரு அன்பளிப்பு, அன்பளிப்புன்னு சொல்லலாம். சரியா? நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு?
மக்கள்
ம்
வந்து வாங்கிட்டு போங்க.
வந்து வாங்கிட்டு போங்க, அதுதான் நான் சொல்றேன். சரி, ஓகே, சந்தோஷம். சரியா? உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
ஆ
ஓகே, நான் இதால் வரும்போதெல்லாம் வந்துட்டு போறேன். சரியா?
ஆ
பல தடவைகள் பார்த்துருக்கிறேன் நான் உங்களை. இன்றைக்கு ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போம் என்ன செய்கிறாருன்று. அப்போ சொன்ன மாதிரி நல்ல மனது அவருக்கு. சரி, ஓகே, சரியா?
ஆ
ஆனால் வந்து அப்படி யாரும் வந்து கேட்டால் வந்து கொடுக்காதீங்க சும்மா. ஏன்னு சொன்னால் சிலாக்கள் வந்து சும்மா கேட்பாங்க, தெரியும் தானே எங்களை பற்றி.
ஆ
உங்களோட ஒரு லாபம் தானே உங்களுக்கு முக்கியம். சரியா?
ஆ
ஓகேவா? டாட்டா வாட்டுங்க, வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களே. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிப்போம். சரியா?
ஆ
இதை வந்து நான் யூடியூப்ல போடலாமா?
ஓ
ஓ, சரிதானே, யூடியூப்ல போடலாம். கஷ்டத்துலையும் அந்த கொடுக்குற ஒரு நல்ல மனம் ஒன்று இருக்கு தானே, அதனால இந்த இடத்த இந்த வீடியோ மூலமாக வந்து தெரியப்படுத்தலாம். வாங்க, இங்க வாங்க, யூடியூப்ல போடலாம் தானே?
ஆ
யூடியூப்ல போடலாம். சரியா? அப்ப என்னை பார்த்தா அண்ணன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாரு, அது சந்தோஷம். சரியா? ம்
திருப்பி திருப்பி வாங்க.
திருப்பி திருப்பி வாங்க, வீடியோ எடுக்க வரையா? இல்ல இல்ல, நான் இதால வரும்போதெல்லாம் வருவேன்.
திரும்ப
சரியா?
ஆ
இதெல்லாம் இதால வரும்போதெல்லாம் வருவேன்.
ஆ
சந்திப்போம் நம்ம. ரம்புட்டான் வந்து வாங்குங்க, பாருங்க ரம்புட்டானை பாருங்க.
ஆ
ம் ரம்புட்டான் வாங்க, உண்மையிலே லாபம் அவர்கிட்ட. நூறு ரூபாய்க்கு வந்து பத்து கொடுக்குறாரு, நான் வாங்கினது இருநூறு ரூபாய்க்கு பதினஞ்சு, அவ ஏழு தான் அப்படி வருது. ஓகே, சரி, ஓகே, முடிப்போம். சரியா?
ஆ.
ம் சரி, ஓகே, ஓகேங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.